வரைத்தடம் கொங்கையாலும் திருப்பரங்கிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. வரைத்தடங்கொங்கையாலும் வளைப்படுஞ் செங்கையாலும் மதத்திடும் கெண்டையாலும் அனைவோரும் வடுப்படும் தொண்டையாலும் விரைத்திடும் கொண்டையாலும் மருட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி எரிப்படும் பஞ்சு போல மிக கெடும் தொண்டனேனும் இனல்படும் தொந்தவாரி கரையேற இசைத்திடும் சந்த பேதம் ஒலித்திடும் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. சுரக்கு வஞ்சம் செய் சூரன் இளக்கிரவுஞ்சன் தன்னோடு துளக்கெழுந்த அண்டகோளம் அளவாகே துரத்தியன்று இந்திரலோகம் அழித்தவன் பொன்றுமாறு சுடப்பரும் சண்ட வேலை விடுவோனே. செருக்கெழுந்தும்பர் சேனை துளக்கவென்று அண்டமூடு தெழுத்திடும் சங்கபாணி மருகோனே. தினைப்புனம் சென்று லாவு குரத்தி இன்பம் பராவும் திருப்பரம் குன்ற மேவு பெருமாளே. இசைத்திடும் சந்தபேதம் ஒலித்திடும் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. திருப்பரங்குன்றமேவு பெருமாளே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். மலை போல பரவி அகன்ற கொங்கையாலும் வளைகள் ஒலிக்கும் செங்கையாலும் செழிப்புள்ள மீன் போன்ற கண்களாலும் பலராலும் வடுப்படுத்தப்படும் கொவ்வை கனியொத்த இதழாலும் மணம் வீசும் கூந்தலாலும் மயக்குகின்ற நெஞ்சங்கொண்ட மாதர், அதாவது பொதுமகளின் வசத்தில் பட்டு எரியில் பட்ட பஞ்சு போல மிகவும் கெட்டுப்போகின்ற அடியனாகிய நானும் துன்பப்படுகின்ற வினை தொடர்புள்ள இந்த பிறவி கடலினின்றும் கரையேற சொல்லப்படுகின்ற சந்த பேதங்களை, அதாவது பல வகையான சந்தங்களை ஒலி செய்யும் தண்டைகள் சூழ்ந்த இணையடி தாமரைகளை தந்து அருள்வாயே முருகா முருகா முருகா. தேவர்களுக்கு வஞ்சனை செய்த சூரன் இளைய கிரௌஞ்சன் என்னும் அசுரனோடு கலங்கி ஓட அண்ட உருண்டை அளவும் அவனை துரத்தி இந்திரலோகத்தை அந்த பொன்னுலகை அழித்தவனாகி அவன் அழிந்து போகும்படி சுடுகின்ற மிக உக்கிரமான வேலாயுதத்தை விட்டவனே, ஆண்மையோடு எழுந்து, அதாவது போருக்கு எழுந்து தேவர் சேனை கலங்கும்படியாக வென்று வானத்தோடு முழக்கம் செய்த சங்கமேந்திய திருக்கையை உடைய கண்ணபிரானின் திருமாலின் மருகோனே, தினைப்புனத்துக்கு போய் அங்கு உலவி நின்ற குரத்தியாகிய வள்ளியின் இன்பத்தை நாடி பரவின திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, உன் இணையடி தாமரையை அருள்வாயே முருகா முருகா முருகா. திருச்சிற்றம்பலம்.